நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க போகிறோம் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் பரிகாரங்கள் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் நம்மளுடைய கிரகங்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குது ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறது மாது கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்குது இதெல்லாம் பார்த்து நம்ம அடுத்து வரக்கூடிய ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் மகர ராசிக்கு ராசி அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் ஏழரை நாள் சனி முடிந்து விட்டது மகர ராசிக்கு உங்களுக்கு தெரியும் கடந்த மூன்று நாலு மாதமாக சனி மூன்றாம் இருந்து நல்ல பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார் குரு ஆறாம் இடத்துக்கு போய் இரண்டு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற சுப விரயங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் கடன் வம்பு வழக்குகள் உடல் உபாதைகள் குடுக்கல் வாங்கல் சில பிரச்சனைகள் அது மாதிரி சில விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய குரு போய்கொண்டிருக்கிறது அதே சமயத்துல ராகு இரண்டாம் இடத்திலும் கேது ஏழாம் இடத்திலும் இருந்து எட்டாம் இடத்திலும் இருந்து இது மாதிரி பண விஷயங்கள் குடும்ப விஷயங்கள் சில விஷயங்கள் மாறுதல்கள் போய்கொண்டிருக்கிறது மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய அமைப்பிலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாச கடைசி போறதும் அருமை லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் தொழில் வேலையில் ஓரளவுக்கு இதுவரை கடன்பட்டு சில சிரமங்கள் பெற்றிருந்த அடைந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சில லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் சில ப்ராஃபிட்டை கையில் எடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு குறிப்பாக மாதத்தின் இறுதியில் அதே சமயத்தில் புதன் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது மிகவும் நல்லது ஓரளவுக்கு தொழில் மேன்மை இதுவரை செய்த உழைப்புக்கு தகுந்த சில பெனிஃபிட்ஸ் சில முன்னேற்றங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸில் வேலையில் தொழிலில் கிடைக்கக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக உண்டு மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்து அதை நீங்கள் பார்க்கலாம் அதே சமயத்தில் சூரியன் பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் அருமை தொழில் முன்னேற்றங்கள் சில பேருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது சில பேர்த்துக்கு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் நல்ல ஒரு போஸ்டிங் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அமைப்பு உண்டு அதே சமயத்தில் சுக்ரனும் பாருங்க எட்டாம் இடத்துல மறைந்திருந்த சுக்ரன் ஒன்பதாம் இடத்துக்கு வருவது மிகவும் அருமை ஸோ எல்லாமே வந்து மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து அக்டோபர் செவன்த் எயித்துலேருந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி வேலையில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி ப்ரொமோஷன் போஸ்டிங் தொழில் மேன்மை லாபங்கள் கல்யாண விஷயத்தில் வந்து ஓரளவுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகள் சுப விஷயங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாதத்தின் இரண்டாவது வாரத்திலேருந்து அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு வருகிறது இதில் ஒரே விஷயம் பார்க்கணுன்னா கடன் நோய் வம்பு வழக்குகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தேவையற்ற செலவுகளை குறைக்கணும் குடுக்கல் வாங்கலில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கடன் வருதேன்ட்டு தேவையற்ற கடனை வாங்கக்கூடாது இல்லைனாலும் அது கடனாக இல்லாமல் ஃப்யூச்சரில் கடனாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ அதனால் ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது எல்லா கிரக நிலையங்களும் நல்லா இருக்கிறது இதில் வந்து கொஞ்சம் எதுவுமே வந்து தேவையான விஷயத்துக்கு மட்டும் நாம் முதலீடு செய்வதும் செலவு செய்வதும் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதும் சாலச் சிறந்தது இல்லை நமக்கு வந்து எண்ணத்தை சிதற வெட்டுமே ஆனால் இந்த ஒரு அருமையான டைமை வந்து நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாமல் போயிடுவோம் அதே சமயத்தில் ஏழு எல்லாம் முடிந்து அடுத்த ஒரு வரக்கூடிய முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இப்போ உங்களுடைய வேலை தொழில் நீ என்ன செய்ய நினைக்கிறீங்களோ படி படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி வேலை போடிய தயாராக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி மூதியோர்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி உங்களுடைய வேலை தொழிலில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இந்த மாதம் செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் பெறக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு சில பேர்த்துக்கு திடீர் வெளிநாடு வாய்ப்புகள் வெளிநாடு போயிட்டு வர்றது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்கணும் திடீர்னு ஒரு வா ஒரு ஆர்டர் பெரிய ஆர்டர் கிடைக்கிறது பட் என்னதாக இருந்தாலும் பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் செய்யணும் பண விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது திருப்பி திருப்பி கேட்டுக்கொள்கிறேன் ஏனால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னெண்டுக்கு கனெக்ட் ஆகும்பொழுது பணம் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தெரியாதவங்களுக்கு போய் நம்ம வந்து பணத்தை கொடுக்குறதோ அல்லது ஒரு பொருளை கொடுத்துட்டு பணம் அப்புறம் வாங்கலாம்னு நினைக்கிறதோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் மற்ற விஷயத்தில் எல்லாமே சாதகமான அமைப்புகள் நிறையா உண்டு மாணவர்களுக்கு வந்து நல்ல ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு என்ன படிக்கணும் என்னங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எல்லாமே உண்டு அருமையான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற ஒரு அருமையான காலகட்டத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்பம் ஆரம்பமான ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்து மகர மகராசிக்காரருக்கு இருக்கப் போகிறது இது வந்து பொதுவான பழனியத்தர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் எந்த ஊரில் எந்த நேரத்தில் பிறந்தீர்கள் வைத்து திருக்கணித பஞ்சாகம் பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அதில் என்ன தசா புக்திகள் கொண்டிருக்கிறது தசநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம சொன்ன கோச்சாரத்தில் எப்படி இருக்கார் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் ஒரு வருடம் எப்படி இருக்குது எது மாதிரி முடிவுகள் எடுக்குமையானால் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் எந்த விஷயங்கள் நடக்கிறதுக்காக காத்திருக்கிறது எது எந்த பிராப்தங்கள் இருக்குது எதில் பிராப்தங்கள் இல்லை எந்த நேரத்தில் எது நடக்கப் போகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதி கஸ்டாலஜி முறையில் நம்ம பார்க்கும் பொழுது மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய கருமா எப்படி செயல்பட போகிறதுங்கிறது அருமையாக துல்லியமாக பார்த்து அதுக்கு தகுந்த உங்களுடைய திட்டங்களை தீட்டி உங்களுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுப்பையா எடுக்குமையானால் தேவையற்ற செலவுகள் தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுக்கு எது பிராப்தம் இருக்கிறதோ உங்கள் கருமா என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த செயல்பாடுகளை செய்து தேவையற்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போய் குழம்பி நம்மளும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி நிறையா பிரச்சனைகளுக்குண்டாகி இப்படி கடைசியாக நம்ம விஷயத்துக்கு போகும்பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து தேவையற்ற விஷயங்கள் தேவையற்ற மனக் குழப்பங்கள் மன அழுத்தங்கள் பண விரயங்கள் உறவுகளை பிரச்சனைகள்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து இந்திய வேத ஜோதிடத்தை சயின்டிஃபிக்காக அணுகி அதில் என்ன நமக்கு காத்திருக்கிறது நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது ஏன்னா கர்மாவிலேருந்து தப்பிச்சவங்க யாருமே கிடையாது நம்மளுடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா கர்மாவின் அடிப்படையில் தான் போய்கொண்டிருக்கிறது யார் ஒரு ஒரு வருது ஒரு வாழ்க்கையும் அப்படி தான் என்னுடைய வாழ்க்கையை உள்பட ஸோ அது என்னன்னு தெரிந்து நம்ம அது வந்து செயல்படும் பொழுது அந்த பரிகாரம் செய்கிறோம் இந்த பூஜை பண்ணுறோன்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணாமல் என்ன கருமா நமக்கு இருக்குதுங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த உங்களுடைய பாஸ்ட் ப்ரெசெண்ட் ஃப்யூச்சர் எல்லாம் தெரிந்து நம்மனா நம்மளை நாம் அறிந்து நம்மளுடைய பிராப்தத்தை அறிந்து அந்த வழியில் நாம் செல்வே ஆனால் தேவையற்ற மனக்குழப்பங்கள் பல விஷயங்கள் செய்து எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி இல்லாமல் எது நமக்கு நல்ல நேரம் எந்த நேரத்தில் நம்ம வந்து அதிகமாக உழைக்க வேண்டும் எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து எந்த வாழ் நேரத்தில் வந்து எது நடக்கக்கூடா கூட அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நகர்த்துவேன் ஆனால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்